அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் சார்பாக திருச்செங்கோடு ஆயிர வைசியர் மண்டபத்தில் மாதாந்திர கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த மாதம் 27/4/2024 அன்று கருத்தரங்கம் நடைபெற போகுது. இதில் வரக்கூடிய நபர்களுக்கு 250 கோல்டன் விதிகள் இலவசமாக கொடுக்க போகிறோம். இந்த கோல்டன் ரூல்ஸ் எப்படிலாம் இருக்க போகுதுங்கிறத பற்றி ஒரு சின்ன டிப்ஸ் தான் இந்த ஷார்ட்ஸில் வந்து நான் சொல்ல போகிறேன். பொதுவாக வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் அந்த பெண்ணுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுக்ரன் அமர்ந்த வீட்டை வச்சு நம்ம சொல்லலாம். இது நாடி முறையில் சொல்லக்கூடிய விஷயம். சுக்ரன் வந்து மிதுனத்திலேயோ கண்ணிலேயோ இருந்தால் அந்த பெண் வந்து படிப்பு விஷயத்துல ரொம்ப ஆர்வம் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே சிம்மத்துல இருந்துச்சுன்னா அதிகாரம் தோற்றம் உடையவங்களா இருப்பாங்க. அதிகாரம் செலுத்தக்கூடிய குணம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். மேஷத்திலேயோ விருச்சகத்திலேயோ இருந்தா முன்கோபம் இருக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. ஏன்னா அது செவ்வாயோடைய வீடு. இப்படி சுக்ரன் அமர்ந்த வீட்டை வச்சு ஒரு பெண்ணோடைய கேரக்டர் நம்ம அழகா சொல்ல முடியும். ஒரு ஜாதகியோடைய பண்புகளை பத்தி நம்ம அழகா சொல்ல முடியும். இந்த மாதிரியான கோல்டன் ரூல்ஸை நான் உங்களுக்கு மீட்டிங் வரவங்களுக்கு கொடுக்க போறேன். நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் அந்த கோல்டன் ரூல்ஸ் கொடுக்கப்படும். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் அனைவரும் நம்முடைய கருத்தரங்களை கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.